சென்னை மாநகராட்சியில் அனுமதியில்லாமல் வைக்கப்பட்டுள்ள விளம்பர பதாகைகள் மற்றும் பலகைகளை அகற்ற மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் உத்தரவிட்டுள்ளார். சென்னையில் வைக்கப்படும் விளம்பர பதாகைகளுக்கு இருபது அடி அகலம், பனிரண்டு அடி உயரம் என்பதுதான் அதிகபட்ச அளவாக இருக்க வேண்டும் எனவும், சாலை மற்றும் சிக்னல்களில் விளம்பர பதாகைகளை அமைக்கக்கூடாது என்பன உள்ளிட்ட விதிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் எனவும் மண்டல அலுவலர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். இதற்கிடையே நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சிக்கு பிரத்யேக பேட்டியளித்த சென்னை மாநகராட்சியின் கூடுதல் ஆணையர் லலிதா, பதாகைகளால் அசம்பாவிதங்கள் நடப்பதற்கு முன் அதனை அகற்றும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார்.
கடந்த ஒரு பதினஞ்சு நாள்ல வந்து ஐம்பத்தி மூணு பதாகைகளை ரிமூவ் பண்ணியிருக்கிறோம். ஆஹ் இப்ப சமீபமா ஒரு துயரமான சம்பவம் வந்து நம்ம ம- Mumbai-யில் நடந்ததுல ச- உ- உயிரிழப்பு முதற்கொண்டு நடக்கக்கூடிய ஒரு சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் ஹையஸ்ட் லெவல்ல இருந்தே வந்து கிளியர் கட் இன்ஸ்ட்ரக்ஷன் கண்டறிந்து, அதாவது இந்த மாதிரி சேஃப்டி இல்லாத அஹ், பதாகைகள் அமைத்திருக்கிறத வந்து கண்டறிஞ்சு அதை உடனடியா ரிமூவ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆக்ஷன் எடுத்துட்டு இருக்கிறோம்.
கண்காணிப்பு பணியின் போது சாலையோரங்கள், பெட்ரோல் பங்க், பள்ளி கல்லூரிகள், பேருந்து நிறுத்தங்கள், அடுக்குமாடி குடியிருப்புகள், வாகன நிறுத்தங்கள் உள்ளிட்ட மக்கள் அதிகம் கூடும் இடங்களில் கூடுதல் கவனம் செலுத்த அறிவுறுத்தியுள்ளதாக ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார்.